DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் தற்போது நாம் தரிசித்து கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமான் அருளுகின்ற திருத்தலம் திருவிடைக்கழி அப்படின்னு பேர். இது வந்து மாயரத்துலேருந்து மயிலாடுதுறையிலேருந்து இருபத்தோரு கிலோமீட்டர், திருக்கடையிலிருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர், தரங்கம்பாடிக்கு பக்கத்தில் இருக்க இந்த திருத்தலம். இங்கே முருகப்பெருமான் எப்படி அசுரனை சம்ஹாரம் பண்ணினா, இரண்யாசுரனை சம்ஹாரம் பண்ணினான்னு பார்த்தோம். இங்கே முருகனை பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் சுமார் ஆறு அடி முருகப்பெருமானுடைய உயரம். ஒரு கையில் வில்லு, ஒரு கையில் வேலு. சம்ஹாரம் தானே இங்கே நடந்தது. முருகப்பெருமான் ஆயுதத்தோடு இந்த திருத்தலத்திலே காணப்படுவான். இந்த திருத்தலத்தில் இரண்யாசுரனை சம்ஹாரம் பண்ணி முடித்த பிறகு அந்த பாவம் அகல்வதற்காக சிவபெருமானை நினச்சி இந்த இடத்துல தியானம் இருக்கான், சிவபெருமானை வணங்குறான். இன்றைக்கும் இந்த திருத்தலத்தில் பார்த்தீங்கன்னா முருகனும் சிவபெருமானும் ஒரே கருவறையில் காணப்படுவார்கள். ஒரே கருவறையில். இந்த இடத்துல தனது பாவத்தை போக்கிக் கொண்ட பிறகு முருகப்பெருமான் இங்கிருந்து புறப்பட்டு திருப்பரங்குன்றத்துக்கு போய் கல்யாணத்தை பண்ணினாங்கிறது சொல்லுவாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திருவிடைக்கழியில் ராகு இந்த இடத்துல தவம் இருந்து தனது பாவங்களை தொலைத்து கொண்டார் முருகப்பெருமானை வணங்கி. இங்கே இருக்கக்கூடிய மரம் தலவிருட்சம் குராமரம் முருகப்பெருமானுக்கு உரியது. இங்கே இருக்கக்கூடிய மகிழ மரம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உரியது. இங்கே ரெண்டு பேரும் இருக்காங்கன்னு சொன்னேன், அப்பாவும் இருக்காங்க, பையனும் இருக்காங்க. ரெண்டு பேருக்கு உண்டான தலவிருட்சமும் இந்த ஆலயத்தில் இருக்கு. சேந்தனார் அப்படின்னு ஒருத்தரை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். திருப்பல்லாண்டு பாடினார் சிதம்பரத்தில் சேந்தனார். அந்த சேந்தனாருடைய அவதார திருத்தலம் இது. அவர் இந்த திருத்தலத்தில் இந்த குராமரத்தடியில் உட்கார்ந்து தவம் பண்ணியிருக்கார். இங்கே தான் அவருடைய சமாதியும் காணப்படுகிறது சேந்தனாருக்கு. இந்த திருத்தலத்தை அருணகிரிநாதர் தரிசனம் பண்ணியிருக்கார், கருவூரார் தரிசனம் பண்ணியிருக்கார். ரொம்ப சிறப்புகள் உண்டு இந்த திருவிடைக்கழிக்கு, ரொம்ப சிறப்புகள் உண்டு. திருவிடைக்கழி ஊர் பேருக்கான காரணத்தை பார்ப்போம்.
திருங்கிறது ஒரு உயர்வு சொல். ஒருத்தருக்கு நம்ம பத்திரிக்கை கொடுக்குறோம், ஒரு கல்யாண பத்திரிக்கை, ஏதான ஒரு நிகழ்வுக்கான பத்திரிக்கை கொடுக்குறோம் அப்படின்னா திரு அப்படின்னு போட்டு ஒரு பேர் குமரவேல்னா குமரவேல்னு போடுவோம். திரு திரு விடை கழி. விடை அப்படின்னா இந்த திருத்தலத்தில் முருகப்பெருமான் வந்து தவம் இருக்கிற போது பராசக்தியும் வந்தாள், தெய்வானையும் வந்தாள், தேவர்களும் வந்தார்கள். சிவனை நினைச்சு முருகப்பெருமான் தவம் இருக்க போகிறான். இந்த தவம் முடிந்த பிறகு, பாவம் கழிந்த பிறகு தெய்வானையை திருமணம் செய்து கொள்ளப் போகிறான். அதனால தெய்வானையும் இங்கே முருகன் கூட வந்தாளாம். இந்த இடத்துல இருந்து முருகப்பெருமானுடைய தவம் முடிய வேண்டும், முருகப்பெருமானுடைய பாவம் தொலைய வேண்டும் என்பதற்காக இந்த திருத்தலத்திலேயே காத்திருந்தாளாம் தெய்வானை. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா தெய்வானைக்கு ஒரு சந்நிதி உண்டு. தெய்வானைக்கு ஒரு சந்நிதி உண்டு. அந்த தெய்வானையை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த திருவடிவம் எப்படி காணப்படும் அப்படின்னா கொஞ்சம் தயக்கத்தோட கொஞ்சம் வெட்கத்தோட தலை சாய்ந்து இருப்பது போல் அந்த தெய்வானை காணப்படுவாள். என்ன காரணத்தினால் அப்படி காணப்படுகிறாள் அப்படின்னா, தவம் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தவத்தை முடிச்சுட்டு எப்ப வருவார், தன்னை திருமணம் செய்து கொள்ள திருப்பரங்குன்றம் அழைத்து செல்வார் அப்படின்னு அந்த தெய்வானை காத்து கொண்டிருக்கிறாளாம். அந்த திருக்கோலத்தில் தான் நம்ம தெய்வானையை இந்த தலத்தில் தரிசனம் பண்ண முடியும். ஒரு கல்யாண மாப்பிள்ளை திடீர்னு ஏதோ வேலையாக ஒரு வெளியூருக்கு போகிறாருன்னா கல்யாணம் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, அவரை தனியாக அனுப்ப மாட்டாங்க, கூடி மட்டும் போக வேண்டான்னு சொல்லுவாங்க. அப்படி போனாங்கன்னா அவளுக்கு துணையாக யாருன்னு அனுப்புவாங்க. அதுபோல் இந்த கல்யாண மாப்பிள்ளை முருகனுக்கு யார் துணையாக வராங்க? தெய்வானையே துணையாக வராங்க. தெய்வானை மட்டுமல்ல, தேவர்கள் வராங்க, பராசக்தி வராங்க. இவங்க அத்தனை பேரும் துணையாக வருகிறார்கள். துணையாக வந்து இந்த பாவம் தொலையணும், இந்த பாவம் தொலைந்த பிறகு திருக்கல்யாணம் நடக்கணும் தனக்குங்கிறதுனால இந்த இடத்துல காத்திருக்கா தெய்வானை. அந்த திருக்கோலத்தில் தான் இந்த திருவிடைக்கழியில் தெய்வானை நமக்கு காட்சி கொடுக்குறா. இப்போ பார்த்தீங்கன்னா தெய்வானை தவம் இருக்க முருகப்பெருமானுடைய பாவம் தொலைஞ்சாச்சு, ஈஸ்வரனோட அனுகிரகம் கிடைச்சாச்சு. கிடைச்ச பிறகு ஊருக்கு கிளம்பணும் இல்லையா, எங்கே திருப்பரங்குன்றம் போகணும் கல்யாணத்துக்கு. அதற்கு இந்த திருத்தலத்தில் விடை பெற்று கிளம்புகிறாளாம். யாரு? தெய்வானை.
ஏதான ஒரு முக்கியமான ஒரு வேலைக்கு போயிருக்கோம், ஒரு பணிக்கு போயிருக்கோம், ஒரு டெப்டேஷன் வச்சுங்களேன். ஒரு கம்பெனிலேருந்து நம்மளை இன்னொரு இடத்துக்கு அனுப்புகிறாங்க. அந்த டெப்டேஷன் ஆறு மாதம் முடிகிறது. அந்த ஆறு மாதத்தில் அந்த இடத்துல இருந்தவங்க அத்தனை பேரும் நமக்கு பழக்கமாகறாங்க. ஆறு மாதம் முடிஞ்சு நம்ம ஹெட் ஆஃபீஸ்க்கு வரோம். அப்போ என்ன பண்ணுவோம்? கிளம்புறப்ப எல்லாரும் நமக்கு விடை கொடுப்பாங்க. நாம் எல்லோரிடமிருந்தும் விடை பெறுவோம். இது சகஜம் தானே. இந்த திருத்தலத்தில் தெய்வான சில காலம் இருந்திருக்கா. எதுக்காக? இந்த தவம் முடியணும், தவம் கலைஞ்சு முருகப்பெருமானோட நம்ம போகணுங்கிறதுக்காக தெய்வானையும் வந்தாச்சு. தவம் முடிஞ்சு போச்சு, பாவம் அகன்றது. தெய்வான புறப்படுறா, விடை பெறுகிறாளாம். விடை கழி. கழின்னு என்ன? கழிதல், அகலுதல் அப்படின்னு அர்த்தம். என்ன கழிஞ்சது, என்ன அகன்றது? முருகப்பெருமானுக்கு இருந்த தோஷம். ஒரு சிவபக்தனான அந்த இரண்யாசுரனை சம்ஹாரம் பண்ணின காரணத்தினால அந்த முருகப்பெருமானுக்கு இருந்த பாவம் தோஷம் கழிந்தது. கழி, அதான் திருவிடைக்கழி, ஊர் பேர். இருக்கிற முருகப்பெருமான் அப்பேற்பட்ட சாநித்தியம் கொண்டவர். இங்கிருந்து புறப்பட்டு எல்லாரும் கிளம்பி போய் இதன் பிறகுதான் திருமணம் நடந்ததாம். எங்க? திருப்பரங்குன்றத்தில். இன்னொன்று சொல்லுவாங்க, தெய்வானைக்கு நிச்சயதார்த்தமே இந்த திருத்தலத்தில் நிகழ்ந்ததாகவும் சொல்வார்கள். இப்போ கல்யாணம்னு வச்சுங்களேன், கல்யாணத்துக்கு முன்னாடி ஒன்று இருக்கு இல்லையா, நிச்சயதார்த்தம் அப்படிம்போம். அந்த நிச்சயதார்த்தம் இந்த திருத்தலத்தில் நடந்ததாம், திருவிடைக்கழியில் நடந்ததாம். ஒரே திருத்தலம், மகனுக்கும் சிறப்பு, அப்பாவுக்கும் சிறப்பு. அதாவது முருகனும் இங்கே ஸ்பெஷல், சிவபெருமானும் இங்கே ஸ்பெஷல். நம்ம எத்தனை கோவிலை பார்த்துருக்கோம்? வயலூர் பார்த்தோம், சமீபத்தில் வயலூர் பார்த்தோம். வயலூரில் முருகனும் சிறப்பு, அப்பாவும் சிறப்பு. அப்பாவை நித்தமும் வணங்கி கொண்டிருக்கிறான் முருகப்பெருமான் பார்த்தோம். மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலும் பார்த்தோம். அப்பாவும் சிறப்பு, மகனும் சிறப்பு, கபாலீஸ்வரரும் சிறப்பு, சிங்காரவேலனும் சிறப்பு. அதே போல இந்த திருவிடைக்கழி, இந்த திருவிடைக்கழியில் பார்த்தாலுமே முருகப்பெருமான கருவறையில் தரிசனம் செய்கிற போது அவரது தந்தையாரான சர்வேஸ்வரனையும் இங்கே நாம் தரிசிக்க முடியும். இந்த திருத்தலம் அதனால் சிறப்பு. ரெண்டு தலைமரம். இந்த குராங்கிற மரம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ஸ்பெஷலான மரம், தலவிருட்சம் அது.
எல்லா திருத்தலங்களையும் பார்க்க முடியாது. ஒரு தலவிருட்சம் அப்படின்னா வன்னி மரம், அரச மரம், மாமரம், இதெல்லாம் நம்ம பார்க்குறோம், தலவிருட்சம்னு பார்க்குறோம். இந்த குறாங்கிற மரத்தை பார்க்க முடியாது. இந்த குறா அப்படிங்கிறத நீங்கள் திருப்பி போடுங்க, என்ன வரும்? ராகுன்னு வரும். ராகுன்னு வரும். ராகு பகவான் தனது தோஷங்களை இங்கே இருக்கிற முருகப்பெருமான பிரார்த்தனை பண்ணி அகற்றி கொண்டார்னு பார்த்தோம். இன்னைக்கு நம்மள பல பேருக்கு என்ன அவஸ்தை வருது? தோஷங்கள், கிரக தோஷங்கள் அப்படிங்கிறோம். ஒரு கிரகத்தினுடைய பெயர்ச்சி அப்படின்னா நமக்கு நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். நல்லது நடந்தால் எல்லாருக்கும் சந்தோஷம், கெட்டது நடந்தால் எல்லாருக்குமே வருத்தம். அந்த கெட்டது நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக அந்த கிரக பெயர்ச்சி காலத்தில் அந்த கிரகங்கள் பிரதானமாக அருளுகின்ற ஆலயங்களுக்கு போய் நம்ம கும்பிடுவோம். இப்போ ராகு பெயர்ச்சி வருது, ராகு இதனால் நம்ம பாதிக்கப்படுகிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ராகு பிரதானமாக இருக்கிற ஒரு திருநாகேஸ்வரம் இது போன்ற தலங்களுக்கு போய் நம்ம தரிசனம் பண்ணுவோம். ஆனால் ராகு தோஷத்தினால் பாதிக்கப்படுகிறவர்கள் இந்த குராமரம் இருக்கக்கூடிய ராகு பகவானே இந்த முருகப்பெருமான தரிசித்து தனது தோஷங்களை அகற்றி கொண்ட காரணத்தினால இந்த திருவிடைக்கழிக்கு வந்து வழிபட்டால் அத்துணை சிறப்பு. இப்போ முருகனை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த தோஷமும் வராது. சொல்லுவோம் இல்லையா, நாளென்ன செய்யும் கோளென்ன செய்யும் நம்ம சொல்லுவோம், ஒரு பாட்டு இருக்கு. நமக்கெல்லாம் எந்த விதமான தோஷமும் வராமல் இருக்கணும், கிரகத்தினால எந்த விதமான பாதிப்பும் நமக்கு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம யாரை வணங்கணும்? சிவபெருமானை வணங்கணும், சர்வேஸ்வரனை வணங்கணும். அந்த சர்வேஸ்வரனை வணங்கினாலே நமக்கு எல்லா விதமான தோஷங்களும் அகன்று விடுவதாக ஞான சம்பந்தர்லேருந்து எல்லாரும் பாடியிருக்காங்க, புராணத்திலையும் அது சொல்லப்பட்டிருக்கு. இங்கே பாருங்க, இந்த திருவிடைக்கழியில் ஒரே கருவறையில் இந்த தோஷத்தை அகற்றக்கூடிய முருகப்பெருமானும் இருக்கான், ராகு தோஷத்தை அகற்றக்கூடிய முருகப்பெருமானும் இருக்கான். சகலவிதமான கிரகங்களினால் ஏற்படக்கூடிய தோஷங்களை அகற்றக்கூடிய அந்த சிவபெருமானும் இந்த சந்நிதியில் இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் இருக்கின்ற காரணத்தினால் இந்த திருத்தலத்தை நம்ம வணங்கினோம் அப்படின்னா நமக்கு எந்த கஷ்டமும் கிடையாது. இன்னொரு விஷயம், எந்த ஒரு நல்ல காரியத்தை நம்ம பண்ண போனாலுமே, ஒரு கல்யாண பத்திரிக்கை அடிக்க போகிறோம், நம்ம வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம், ஒரு பொண்ணு பார்க்க போகிறோம், பையனை பார்க்க போகிறோம், புதுசாக ஒரு வேலையில் சேரப்போகிறோம். அன்றைக்கி என்ன பண்ணுவோம்? எல்லோரும் என்ன பண்ணுவோம்? பிள்ளையார் கும்பிடுவோம். ஒரு நல்ல காரியம் நடக்கிறப்ப பக்கத்தில் இருக்கிற ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு பிள்ளையாரை பார்த்து கும்பிட்டுட்டு போனால் நல்லதுன்னு சொல்லுவோம். இந்த அசுரனை, இரண்யாசுரனை இந்த முருகப்பெருமான் அழிக்க போகிறப்ப பிள்ளையாரை கும்பிடலையாம், மறந்து போயிட்டாராம்.
இந்த பிள்ளையாரை கும்பிடாம போன காரணத்தினால போகிற வழியில் ஒரு ஆறு, ஒரு நதி, அந்த நதியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இந்த முருகப்பெருமான் இந்த நதியை கடந்து போனால்தான் கிழச்சமுத்திரம் கடல்ல இருக்கக்கூடிய இரண்யாசுரனை அழிக்க முடியும். முருகனால் போக முடியல. அப்பத்தான் முருகனுக்கு தெரிகிறது, ஆஹா, நமது சகோதரனான விநாயகப் பெருமானை நம்ம வணங்கலையே, அதுதான் காரணம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஐநூறு பாடல்கள் முருகப்பெருமான் பாடுகிறாராம். யார்? விநாயகப் பெருமான் மேலே. நான் உன்னை கும்பிட மறந்துட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சுடுப்பா, உன்னை பாடுறேன்ப்பா, நான் இந்த அசுரனை அழிக்கணும்ப்பா, இந்த க வெள்ளம் ஓடுறதேப்பா இந்த ஆற்றில், இதை கடந்து நான் எப்படி போவேன் அப்படின்னு பாடல்கள் பாடுகிறார். இந்த பாடல் பாடி முடிச்சோன்னே விநாயகப் பெருமான் ஒரு யானை வடிவில் வந்து இந்த முருகப்பெருமானை அலையக்க அப்படியே தூக்கிண்டு போய் அந்த ஆற்றை கடந்து அந்த இடத்துல கொண்டு போய் விட்டுறாராம். விநாயகப் பெருமான் சந்தோஷமாயிட்டார்னு அர்த்தம். அந்த விநாயகப் பெருமான் பேர் ஐநூறு விநாயகர்னு பேரான். அது ஐநூறு பாடல்கள் பாடினார். பெடவூருங்கிற இடம். ஐநூறு பாடல்கள் பாடின காரணத்தினால அந்த விநாயகப் பெருமானுக்கு ஐநூறு விநாயகர்னு பேரான். ஒரே கோவிலுங்க, திருவிடைக்கழிங்கிற பேர். அது நமக்கு எத்தனை விஷயங்களை உணர்த்தது பாருங்க. அந்த திருவிடைக்கழியில் முருகப்பெருமான் விநாயகர் வணங்காத காரணத்தினால் அவஸ்தைப்படுகிறார். அங்கே இருக்கிற ஒரு சமுத்திரத்தில் ஒரு சிவபக்தனான ஒரு அசுரனை சம்ஹாரம் செய்த காரணத்தினால, தோஷத்தினால, பாபத்தினால அவஸ்தைப்படுகிறார். கல்யாணம் பண்ண வேண்டிய பொண்ணு தெய்வான, புருஷன் எங்கே புறப்பட்டு போறார்? அசுரனை சம்ஹாரம் பண்ண திருச்செந்தூர்லேருந்து புறப்பட்டு திருவிடைக்கழிக்கு வந்துட்டார். மணப்பொண்ணு சும்மா இருக்க முடியுமா? அந்த பொண்ணும் புறப்பட்டு இந்த இடத்துக்கு வந்து தனது கணவனுக்காக காத்து கொண்டிருக்கிறது. இத்தனை விஷயங்கள் இந்த திருவிடைக்கழியில் இருக்கு. திருவிடைக்கழி திருத்தலம் அவசியம் தரிசிக்க வேண்டிய திருத்தலம். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.